வணக்கம். இன்றைக்கி நம்ம வஜ்ராசன பயிற்சியை செய்ய போகிறோம். உடலை வஜ்ரம் போல் திடமாகவும் ஆரோக்கியமாக வைக்கிறதுல இந்த பயிற்சி ரொம்ப முக்கியமான ஒரு பயிற்சி. வஜ்ராசன நிலையில் நம்ம அமர்ந்திருக்கிறோம். அது எப்படி இந்த அமர்ந்த நிலைக்கு வரணுன்றதை மறுபடியும் ஒரு மாதிரி பயிற்சியில் பார்த்துடலாம். கால்கள் நேராக வைத்தபடி கைகள் பின்னோக்கி இருக்க மாதிரி வச்சு வலது புறமாக சாய்ந்து இடது காலை மடித்து இடது காலுடைய பாதத்துடைய நடுப்பகுதியிலும் வலது காலை மடித்து வலது காலுடைய பாதத்துடைய மடிப்பிலையும் உட்கார்ந்துருக்கிறோம். இப்படி நம்ம இந்த பொசிஷனில் உட்காந்துருக்கும்போது நம்முடைய கால்களுடைய பின்பகுதியில் நம்ம உட்காரக்கூடாது, நடுப்பகுதியில் பாதத்துடைய நடுப்பகுதியில் உட்காந்துருக்கோம். இந்த அமர்ந்திருக்கிற நிலையை வஜ்ராசன நிலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னாக்கா சுத்த வஜ்ராசன பயிற்சியை மேற்கொள்ள போகிறோம். பாதங்களில் சிறு இடைவேளை வச்சு அந்த இடைவேளைக்கு நடுப்பகுதியில் அமர்ந்து இடது கையை பின்னோக்கி வைத்து அப்படியே பின்புறமாக படுங்க. இப்போ ரெண்டு கைகளையும் மேல் நோக்கி வச்சு இந்த நிலையில் இருங்க. எழுந்திருக்கும் போது இடது பக்கமாக நம்ம எழுந்திருச்சு இயல்பு நிலைக்கு வந்துடுறோம். இந்த வஜ்ராசன பயிற்சியை மேற்கொள்கிறதுனால நம்முடைய துடைப்பகுதியில் இருக்கக்கூடிய தசைகளும் எலும்புகளும் நன்கு பலம் பெறுகின்றது. இடுப்பு பகுதியில் இருக்கக்கூடிய எலும்புகள் பலம் பெறுகின்றது. உடலை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள தினமும் ஒரு ஆசனம் செஞ்சுட்டு வரோம். இன்றைக்கி நம்ம பார்த்த ஆசனம் வஜ்ராசனம். நன்றி, வணக்கம்.
For admission, contact Vishwaksena Vidya Vikas Matriculation Higher Secondary School, 9566205555. Vishwaksena Global Senior Secondary School, 87545 30170. Vishwaksena Arts and Science College for Women, 86680 56635. Vishwaksena College of Education, B.Ed, 9444058844, Polivakkam, Tiruvallur. Vishwaksena Tiny Tots, 85318 11111, Poonga Nagar, Tiruvallur.